சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தாமரையும் சாவித்திரியும் போட்ட திட்டத்தை எல்லாரும் நம்பணும். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு தாமரைக்கு சேதுவை இங்கே ராஜாங்க அண்ணனே கல்யாணம் பண்ணி வைக்கணும். இனி இந்த வீட்டில் நான் நினச்சது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு சாவித்திரி எல்லார் முன்னாடியும் அழுது பேசிகிட்டு இருக்காங்க. நீ தானே ஒரு நல்ல முடிவாக சொல்லணும். இம்புட்டு நான் பேசுனதுக்கு அப்புறமாவும் நீ பாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்க. உன் மகன் சேதுவை பற்றி தானே நான் யோசிக்கிற. என்னை பற்றியும் தாமரை பற்றியும் உனக்கு எங்கேருந்து அக்கறை வரப்போகுது? அப்படி நீ பொறுப்பாக இருந்திருந்தா இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் சேதுவை இங்கே தாமரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எல்லார் முன்னாடியும் பதில் சொல்லியிருப்பியே அப்படின்னு சொல்லி அழுகும்போது இங்கே ராஜாங்கம் சொல்கிறாங்க, தப்பு செஞ்சது என் மகனாகவே இருந்தாலும் சரியான முடிவை தான் நான் எடுப்பேன். இதில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது தாமரையும் சாவித்திரியும் தான். எனக்கு நல்லாவே தெரியுது. அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை நான் ஒத்துக்கிறேன், வேற வழி இல்லை. ஏன்னா சேது இப்படி தப்பு பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லையே. தாமரை நீ சொல்லுமா, உனக்கு என்ன வேணும்னு கேட்க. எனக்கு வேற என்ன மாமா வேணும்? நான் இப்போ வாழ்க்கையே இல்லாமல் நிற்கிறேன். அதுவும் சேது மாமாவே இப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. பேசாமல் சேது மாமாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் எனக்கு யார் ஒரு வாழ்க்கை தர வருவாங்க? என்னை யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா? என் வாழ்க்கையே முடிஞ்ச மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் என் வாழ்க்கையை ஆரம்பித்து வைக்கணும். நான் நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னா கண்டிப்பாக நான் சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும். வேற வழியே இல்லை. இப்போ என்ன தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷமாவா இங்கே சேது மாமா கூட வாழ்ந்துட்டுருக்கா? ரெண்டு பேரும் பிரிஞ்சு தானே இருக்காங்க. என் அம்மா சொன்னதுலேயும் நிறைய வந்து உண்மை இருக்க தானே செய்யுது அப்படின்னு சொல்ல சாவித்திரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஒன்று அந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுங்க. சேதுவோட மனைவினா அது தாமரையாக தான் இருக்கணும். ஏன்னா இப்போ சேது ஒன்றும் ரொம்ப பாசமாக அன்பாக தமிழ் செல்வி கூட ஒன்றும் வாழலையே. ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கும்போது நீ ஒரு சரியான முடிவெடுத்து இங்கே சேதுவுக்கு மனைவியாக தாமரை இருக்கணும்னு நீ சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணும். அதை பார்த்தாவது நான் கொஞ்சம் சந்தோஷப்படணும் அண்ணே. என் பொண்ணு வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். நீ ஒரு நல்ல முடிவாக சொல்லு அப்படின்னு சாவித்திரி அழுகும்போது வேற வழியே இல்லாமல் இங்கே முடிவெடுக்கிறதுக்கு யோசிக்கிறாரு இங்கே ராஜாங்கம். அந்த சமயம் ஈஸ்வரியும் என் பையன் போஸும் இதே மாதிரி இங்கே மலரோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டான்னு உங்களுக்கு தெரிஞ்ச உடனே யார் என்னன்னு கூட பார்க்காம போஸை வெளுத்து வாங்கி நடக்க இருந்த கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டிட்டு இந்த மலரை தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க. அதுக்கு நாங்களும் ஒன்றுமே சொல்லாமல் ஒத்துக்கிட்டோம்ல. இப்பையும் போஸு பிடிக்காம மலர் கூட தானே வாழ்ந்துட்டுருக்கான். அப்போ போஸு செஞ்சது தப்புனா சேது செஞ்சதும் தப்பு தானே. அப்போ எடுத்த முடிவை நீங்கள் ஏன் இப்போ தைரியமாக எடுக்க மாட்டேங்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் சேது செஞ்ச இந்த தேவையில்லாத வேலைக்கு கண்டிப்பாக தாமரையை கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லைனா சாவித்திரி சொன்ன மாதிரி இங்கே கண்டிப்பாக சாவித்திரி பெரிய பிரச்சனை செஞ்சிருவா. அதனால் நீங்கள் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுங்க அப்படின்னு ராஜாங்கத்துக்கிட்ட ஈஸ்வரி சொல்ல வீட்டில் உள்ள அப்பத்தா மோகனான்னு எல்லாருமே அழுகுறாங்க.
எனக்கு கல்யாணமா? என்ன இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க? எனக்கு அன்னைக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. அப்படி எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் அதை பற்றி பேசியிருப்பேன். ஆனால் இப்போ அப்பா வேற கோவமாக இருக்கிறாங்க. நான் தப்பு செஞ்சேன்னு நம்புகிறாங்க. எல்லாரும் என்னை சந்தேகப்படுறாங்க. என்ன முடிவை சொல்ல போகிறாங்களோ தெரியல அப்படின்னு இங்கே சேது யோசிக்கும்போது வேற வழி இல்லாத ராஜாங்கம் சீக்கிரமாகவே தாமரைக்கும் சேதுவுக்கும் நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாரு. ராஜாங்கம் இப்படி ஒரு முடிவெடுப்பார். அதுவும் சேதுவுக்கு கல்யாணமாகி தமிழ் செல்வி மாசமாக இருக்கா, இந்த ஒரு நிலைமையை கூட புரிஞ்சிக்காம சாவித்திரி பேசின பேச்சுக்கு என் மகன் ராஜாங்கம் இப்படி ஒரு முடிவெடுப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு அப்பத்தா ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. சேது அங்கே நிற்க கூட முடியாமல் தலை குனிஞ்சி அவமானப்பட்டு ரூமில் போய் தனியாக உட்காந்து அழுகுறாரு. நினச்சது எல்லாம் நல்லபடியாக நடக்குது. வா தாமரை, இனியாவது நீ சந்தோஷமாக இருக்கணும். உன் வாழ்க்கை இனி சேது கூட ஆரம்பிக்க போகுது. அதான் உன் மாமாவே சொல்லிட்டாங்களே உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்க போகிறாங்கன்னு. இனி நீ அழுக வேண்டாம், நடந்த தப்பை பற்றி யோசிக்காத. இனி உனக்காக ஒரு நல்ல வாழ்க்கை காத்துட்ருக்குன்னு மட்டும்தான் நான் யோசிக்கணும்னு சொல்லிட்டு தாமரையவும் சந்தோஷமாக பேசி சாவித்திரி ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ராஜாங்கம் வீட்டில் எல்லாம் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு அங்கே வந்து என்ன ஏதுன்னு ரொம்பவே கோவமாக தமிழ் செல்வி கேட்க மலர் மூலமாக இங்கே தமிழ் செல்விக்கு உண்மையெல்லாம் தெரிய வருது. இங்கே சேதுவுக்கு ஒரு வாரத்துக்குள்ள கல்யாண ஏற்பாடு செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே அது எப்படி என் வீட்டுக்காரருக்கு இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. உடனே சாவித்திரியும், என்ன தமிழ்செல்வி நீ ரொம்ப தான் பேசிட்டு போற, அது மட்டும் இல்லாமல் அந்த சேது நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அவன் தேவையில்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டான். அதுக்கப்புறமும் இப்படி கல்யாணம் நடக்காமல் என்ன செய்ய முடியும்? நீ என்ன உன் வீட்டுக்காரர் கூட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்க, அவனை விட்டு பிரிஞ்சு அந்த கார் செட்டில் தானே தங்கிட்டு இருக்க, அப்புறம் எதுக்காக ஏன் புருஷன்னு இவ்வளோ உரிமையாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க உடனே தமிழ்செல்வி, எனக்கு மட்டும்தான் இங்கே என் வீட்டுக்காரர் சேது மேலே உரிமை இருக்குது. திட்டம் போட்டு நீங்கள் மற்றவங்கள வேணால் ஏமாற்றலாம், நீங்கள் போய் சொல்லி நம்ப வைக்கலாம். ஆனால் என் வீட்டுக்காரர் சேது மேலே எனக்கு அம்புட்டு நம்பிக்கை இருக்குது. உண்மை என்னன்னு நான் கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன், இந்த கல்யாணத்தையும் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது அழுதுட்டு இருக்கும்போது அங்கே போய் ஆறுதல் சொல்கிறாங்க. நீங்கள் பயப்படாதீங்க மாமா, இவங்க எல்லாரும் திட்டம் போட்டு உங்களை ஏமாற்றி இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அந்த தாமரையும் சாவித்திரி அம்மாவுமா தான் இருக்கும். கண்டிப்பாக நான் உண்மையை கண்டுபிடிப்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல இங்கே உடனே சேது சொல்கிறாரு, எப்படி நீ உண்மையை கண்டுபிடிப்ப? அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு கூட எனக்கு தெரியல. அன்னைக்கு அந்த கேக்கெல்லாம் எடுத்துட்டு தாமரை ரூமுக்கு வந்தா, என்கிட்ட நல்லபடியாக பேசினா, நீங்களும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொன்னா. ஆனால் அதுக்கு மேலே என்ன நடந்ததுன்னு ஒன்றுமே தெரியலையே. அப்படி தெரிஞ்சாதானே உண்மையை கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை தாமரை சொல்கிற மாதிரி எல்லாம் நடந்திருக்குமோன்னு கூட எனக்கு என் மேலேயே சந்தேகமாக இருக்குது. அப்பா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கோவத்தெல்லாம் குறைச்சிட்டு என்னை மகனாவே ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் இப்போ மறுபடியும் எம்புட்டு பெரிய பிரச்சனை வந்துருச்சு பாத்தியா தமிழ் செல்வி. நான் கண்டிப்பாக உன்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறதுக்கு இப்படியெல்லாம் செய்யணும்னு நினைக்கவே இல்லை. ஆனால் நான் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் நானே ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ எப்படி உண்மையை கண்டுபிடிப்ப அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தமிழ் செல்வியும் கண்டுபிடிப்பேன், கண்டிப்பாக உண்மையை கண்டுபிடிப்பேன். என் வாழ்க்கையிலேருந்து உங்களை பிரிக்கணும், தாமரைக்கு உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் செய்கிற தப்பை எல்லாருக்குமே புரிய வைப்பேன். நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு தமிழ் செல்வி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துட்டுருக்க இங்கே சாவித்ரி ஈஸ்வரின்னு ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு தமிழ் செல்வியை ஏளனமாக போய் பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கிற எல்லா இடத்துலையும் நல்லா சுத்தம் செய், அது மட்டும் இல்லாமல் நீ தான் வீட்டு வேலை எல்லாத்தையுமே பார்க்கணும், இந்த வீட்டோட மருமகளாயிரலாம் நினச்சல அது என்றைக்குமே நடக்காது அப்படின்னு சொல்ல அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, என் பையன் போஸோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச, அவன் விருப்பப்பட்ட அந்த கல்யாணத்தை செய்ய விடாமல் மலர போஸுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இங்கே எல்லாரையும் அவமானப்படுத்தினல, அதே மாதிரி ஓ முன்னாடி இப்போ சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க போகுது, என்ன செய்ய போகிற தமிழ் செல்வி? அவமானப்பட்டு நீ ஏன் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவியா? இல்லை இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கிறத விட அம்மா அப்பா கூட இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லி நான் டாக்டருக்கு படிக்க போகிறேன்னு கிளம்பி போக போறியா? நீ ஏன் முடிவெடுத்துக்கோ. சேதுவோட கல்யாணம் தாமரை கூட கண்டிப்பாக நடக்க தான் போகுது. உன்னால் எதுவுமே செய்ய முடியாது. இத்தனை நாள் கார் செட்டில் இருந்த நீ சேதுவுக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே உன் அம்மா அப்பா வீட்டுக்கு கிளம்பி போக போற. இனியும் நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. ஏதோ உண்மையெல்லாம் கண்டுபிடிப்பேன், பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னு தெரிய வரப்போகிறது அப்படின்லாம் சொன்னியே. இந்த வீட்டில் நீ மருமகளாகவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நாங்கள் உன்னை உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க வச்சிருவோமா என்ன? உன்னால் முடிஞ்சது செய். இந்த கல்யாணத்தை நாங்கள் நடத்தி காமிக்கிறோம். சேதுவுக்கு மனைவினா அது தாமரை மட்டும்தான் அப்படின்னு ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக தமிழ் செல்வி கிட்ட பேசி அவமானப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாவித்ரி ரொம்ப சிரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே தமிழ் செல்விக்கு தெரியுது, எல்லாரும் திட்டம் போட்டு வேணும்னே இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ரொம்பவே பொய் சொல்லியிருக்காங்க போல. அதை வேற ராஜாங்க மாமா நம்பிட்டாங்களே, எப்படி உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிற தமிழ் செல்வி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி அழுகிறத பார்த்து சிரிச்சுக்கிட்டே சாவித்ரி சொல்கிறாங்க, நமக்குன்னு குழந்தை வரப்போகுது, அந்த குழந்தைய காரணமாக வச்சு மறுபடியும் இந்த வீட்டுக்கு சின்ன மருமகளாக வந்துடலாம், இங்கே வந்து சேதுவுக்கு மனைவியாக சந்தோஷமாக வாழ்ந்துடலாம் நினச்சல நீ. இனி அந்த குழந்தை மட்டும் இல்லை, உனக்கும் இந்த வீட்டில் எந்த விதமான உரிமையும் இல்லைன்னு என் அண்ணன் ராஜாங்கமே சொல்லி உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப தான் போகிறாரு. அதையும் பார்த்து நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட தான் போகிறோம். ஒவ்வொரு முறையும் உன்னால் நாங்கள் எவ்வளவோ அவமானப்பட்டிருக்கோம், இப்போ நீ அவமானப்பட்டு நிற்க போகிற, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வேலையை செய். அதை விட்டுட்டு என்ன செய்யலான்னு ஏதாவது யோசிச்சுட்டு இருந்த அம்புட்டு தான், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க.
இங்கே அழுதுகிட்டே இருக்க தமிழ் செல்வி உண்மையை எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டிப்பாக என் சேது மாமா மேலே எந்த தப்புமே இருக்காது. இவங்க எல்லாரும் ஏதோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்க, அது என்னன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கும் போது தாமரையும் சாவித்திரியும் கேக்கில் கலந்த அந்த பொருள் இருந்த பாட்டில் எடுத்து யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே பதட்டமாக ஜன்னல் பக்கம் அந்த பாட்டிலை அங்கே போட்டுடுறாங்க. அதை வெளியில் நின்று பார்த்துட்டு இருந்த தமிழ் செல்வியும் என்ன இந்த தாமரை எதையோ போட்டுட்டு போகிற மாதிரிலாம் இருக்குது, என்ன ஏதுன்னு பார்ப்போம், குப்பையாக இருந்தால் எடுக்கணுமே, கல்யாண ஏற்பாடுக்கு என்ன தானே சுத்தம் செய்ய வச்சுருக்காங்கன்னு அந்த பாட்டில் எடுத்து பார்க்குறாங்க. அது என்னவோ தேவையில்லாத பாட்டிலாக இருக்குதே, இது எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னு யோசிக்கும் போதே அங்கே மலரும் வந்துடுறாங்க. என்னாச்சுன்னு கேட்க, இல்லை இந்த தாமரை இப்படி செஞ்சுட்டாங்க, ஆனால் இந்த பாட்டில் எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே போச்சு அப்படின்னு சொல்ல, அது என்னவோ நீ அதை குப்பையில் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இங்கே வந்து மலர். ஆனால் தமிழ்ச்செல்வி அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க தான் ஃபோன்லேயே அந்த பாட்டிலில் எழுதியிருந்ததெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ தான் தெரிய வருது, அது அதை வந்து யாராவது சாப்பிட்டாங்கன்னா மயங்கிருவாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த பாட்டில் எப்படி இங்கே தாமரை கைக்கு போச்சு? அப்போ ஏதோ திட்டம் போட்டிருக்காங்க, இதை ஒருவேளை மாமாவுக்கு கொடுத்துருப்பாங்களோ, நமக்கு தெரியாமல் ஏதோ திட்டம் போட்டிருக்காங்களோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தாமரை மூலமாகவே எல்லாருக்கும் உண்மை தெரிய வரணும். நாம் உண்மையை கண்டுபிடிக்க முடியாது, இந்த இந்த பாட்டில் நம்மக்கிட்டேயே இருக்கட்டும், சரியான நேரத்தில் இதை வச்சு இங்கே தாமரை மூலமாக உண்மையை எல்லாருக்கும் தெரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கல்யாண ஏற்பாடு செஞ்சிட்ருக்காரு ராஜாங்கம். ஆனால் சேதுவுக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லாததுனால அப்பா கிட்டேயும் இதை போய் சொல்ல முடியல. இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னாலும் இங்கே சாவித்ரி அத்தை தேவையில்லாத ஒரு முடிவு எடுத்துருவாங்க, என்ன செய்யன்னு தெரியல. விருப்பப்பட்டு தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என்னால் அப்பா மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வியும் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறா, இவ்வளோ கஷ்டத்தை தமிழ் செல்விக்கு கொடுத்துட்டேனே, என் வாரிசை வேற அவள் சுமந்துட்டு இருக்கும்போது இப்படி ஒன்று நடந்துருச்சே அப்படின்னு மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு சேது. இங்கே அப்பத்தாவுக்கு இந்த கல்யாணம் பிடிக்காததுனால மெதுவாக ராஜாங்கத்துக்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஏப்பா ராஜாங்கம், நீ எடுத்த முடிவு சரிதானான்னு இன்னொரு முறை யோசிச்சு நீ வந்து இந்த முடிவை சொல்லுப்பா. நீ சொன்னதால் இந்த தமிழ் செல்வியோட வாழ்க்கை என்னாகும்னு யோசிச்சு பாத்தியா? உன் மகன் சேது ஆசைப்பட்டு தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணியிருக்கான், நம்ம வீட்டு வாரிசை தமிழ் செல்வி சுமந்துட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு முடிவெடுத்தா தமிழ் செல்வி நிலைமை என்னாகும்? அவங்க அம்மா அப்பாவுக்கு நம்ம என்ன பதில் சொல்வோம்? தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்ல வேண்டாமா? சாவித்திரிக்காக இப்படி ஒரு முடிவெடுத்துட்டே ராஜாங்கம், இது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. வேற என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலையே. வீட்டில் உள்ள யாருமே என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க. அதுலேயும் சேது மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தேன். என் மகனே இப்படி ஒரு தப்பு பண்ணுவான்னு என்னால் ஏற்றுக்க முடியல. சாவித்திரி தாமரையோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன். என் முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லவே இல்லை அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிடுறாரு.
கல்யாண நாளும் வருது. எல்லா ஏற்பாடையும் செய்ய இங்கே ரொம்ப நல்லபடியாக அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க தாமரை. இதை பார்க்கும்போது கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தமிழ்ச்செல்வி. நான் இருக்கும்போதே என் வீட்டுக்காரருக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைக்க என் முன்னாடியே ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்களே, ஆனால் என்னால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலமையில இருக்கேன். என் வீட்டுக்காரர் மேலே தப்பு இல்லைன்னு சீக்கிரமாக நிரூபிக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அழுதுட்டு நிற்கிறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன தமிழ் செல்வி பார்த்துக்கிட்டே இருக்க, எல்லா ஏற்பாடையும் நீ தான் முன்னாடி நின்று செய்யணும். ஏன்னா சேதுவுக்குள்ள கல்யாணம், உனக்கு தான் சேது மேலே எல்லா உரிமையும் இருக்கே, அதனால் நீயே முன்னாடி நின்று எல்லா வேலையும் செய். உன் முன்னாடி தானே இந்த கல்யாணமே நடக்க போகுது. எவ் எவ்வளோ எங்களை அவமானப்படுத்தின, ஏன் இந்த ராஜாங்கம் முன்னாடி என்னை தலை குனிய வச்சல்ல, என் பையன் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டதுக்கு காரணமே நீ தானே. இப்போ நீ அந்த நிலமையில இருக்கும்போது எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருக்குது. அதுவும் சாவித்திரியாலெல்லாம் இப்படிலாம் நடந்திருக்கு, கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீ அழுதாலும் எனக்கு சந்தோஷம்தான், போய் வேலையை பாரு, இங்கே நின்றுட்டு இருக்காதன்னு சொல்ல அங்கே வந்து சாவித்திரியும் சீக்கிரமாக போய் என் பொண்ணு தாமரைக்கு ஜூஸ் எல்லாம் கொண்டு வா, அவள் இன்னைக்கு வேற கல்யாணம், ரொம்ப பதட்டமாக இருக்கா, போ தமிழ்ச்செல்வி ஜூஸ் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூஸ் எடுத்துகிட்டு வர போகும்போது தான் தமிழ்ச்செல்விக்கு ஞாபகம் வருது, அந்த பாட்டில் பார்த்தோம்ல, அதில் இருந்ததை ஏன் நம்ம ஜூஸில் கலந்துடக்கூடாது, ஏன்னா இப்படி ஏதோ செஞ்சு தானே என் மாமாவுக்கும் இந்த மாதிரியான ஒரு பேரை வாங்கி தந்திருக்காங்க, இப்படி ஒரு கல்யாணத்தையும் நடத்த இவங்க எல்லாரும் திட்டம் போடுறாங்க, அதை கலந்து தாமரைக்கு கொடுப்போம், தாமரையோட நிலைமையை பார்த்து எல்லாரும் பதட்டமாகணும், அப்போ கண்டிப்பாக டாக்டர் வருவாங்க, டாக்டர் மூலமாகவே உண்மையை நாம் நிரூபிக்கணும், அப்படி செஞ்சால் மட்டும்தான் உண்மை வெளியில் வரும், இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, இந்த கல்யாணத்தையும் நிப்பாட்டவே முடியாது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சாவித்திரியும் தாமரையும் திட்டம் போட்டு இங்கே சேதுவை அவமானப்படுத்த வாங்கின அந்த பொருளை வச்சே இங்கே தாமரை மூலமாகவே உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்காக இங்கே இங்கே வந்து தமிழ் செல்வி திட்டம் போடுறாங்க. இங்கே சாவித்திரி வாங்கின அந்த பொருளை இங்கே ஜூஸில் கலந்துடுறாங்க. அதையும் கொண்டுட்டு போய் தாமரைக்கும் கொடுத்துட்றாங்க. தாமரை ரொம்பவே சந்தோஷமாக தமிழ் செல்வி கண் கலங்கி நிற்கிறத பார்த்துக்கிட்டே அந்த ஜூஸையும் எடுத்து குடிச்சிடுறாங்க. இங்கே எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் பெருசாக யாருக்கும் தெரிய வேண்டாம், இல்லைன்னா நான் வேற ஒரு நல்ல நிலமையில இருக்கேன், தெரிஞ்சவங்க எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க, கேள்வி கேட்பாங்க, வெளியில் தெரிய வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா எனக்கு தான் அது பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்களெல்லாம் கூட கூப்பிடாம இங்கே வீட்டிலையே வச்சு இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம்தான் இங்கே நல்லா ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு கல்யாணத்துக்காக மன மேடைக்கு வராங்க தாமரை. இங்கே தலை குனிஞ்சு உட்காந்துட்டு இருக்காரு சேது. தமிழ் செல்வி முன்னாடி இப்படி ஒரு நிலைமை எனக்கு, நான் விருப்பப்பட்ட தமிழ் செல்வி கூட வாழவும் எனக்கு கொடுத்து வைக்கல, இத்தனை நாள் அவளை விட்டு பிரிஞ்சு இருந்தேன், இப்போ மறுபடியும் எனக்கு பிடிக்காம தாமரையை வேற கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க, நான் தப்பு செஞ்சேனான்னு கூட எனக்கு தெரியலையே, உண்மையவும் நிரூபிக்க முடியாமல் தமிழ் செல்வி நிற்கிறா, என்ன நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு கண் கிளம்பி கண் கலங்கி போய் உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே இருந்த இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட மோகனா சொல்கிறாங்க, அங்கே பாருங்க, உங்கள் மகனோட முகமே சரியில்லை, இப்படிப்பட்ட கல்யாணம் தேவையா? பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டு எப்படிங்க சேது சந்தோஷமாக இருப்பான்? அப்போ நம்ம மருமக தமிழ்ச்செல்வியோட வாழ்க்கை என்னங்க ஆறுது? இந்த கல்யாணம் வேண்டான்னு நீங்களே நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ எப்படி நிப்பாட்ட முடியும்? நான் வந்து சாவித்திரி கிட்ட சொல்லிட்டேன், இந்த தாமரைக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன்னு. அதை என்னால் மீறி எதுவுமே செய்ய முடியாது. இது எல்லாத்துக்குமே காரணம் உன் பையன் சேது தானே. இவன் செஞ்ச தப்பால் நான் அவமானப்பட்டு இப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. எனக்கு மட்டும் என்ன, இங்கே பிடிக்காத இந்த கல்யாணத்தை சேதுவுக்கு செய்ய செஞ்சு வைக்கணும்னு நான் என்ன ஆசையாப்பட்டேன்? எனக்கு இந்த சேது வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே எனக்கு பிடிக்காம தான் நடக்குது. இந்த தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்து நான் இந்த தமிழ் செல்வியாலையும் சேதுவாலையும் நான் ரொம்பவே அவமானப்பட்டேன். இப்போ பாரு இப்படியெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாரு ராஜாங்கம் பதில் பேச முடியாமல். இங்கே தாமரை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு தாமரைக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதுவும் அவள் விருப்பப்பட்ட செய்து கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாம் போட்ட திட்டத்தால் தான் இந்த நல்லதெல்லாம் நடக்குது அப்படின்னு சாவித்திரி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. மணமேடையில் சேதுவும் தாமரையும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. அந்த சமயம் அந்த ஜூஸ் எல்லாம் குடித்த தாமரைக்கு மயக்கம் வருது. அவங்களால் அங்கே உட்காரக்கூட முடியல. என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அப்படியே மயங்கிடுறாங்க. இதை பார்த்த சாவித்ரி, ஈஸ்வரி, ராஜாங்கம் அங்கே அப்பத்தானு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பக்கத்தில் இருந்த சேதுவும், என்னாச்சு தாமரை, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, சாவித்ரி என்னாச்சு, இம்பிட்டு நேரம் நல்லா தானே இருந்தா, ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தாலே, எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் கல்யாணம் நடக்க போகுது, அது சேதுவோட கல்யாணம் நடக்க போகுதுன்னு என் பொண்ணு சந்தோஷமாக இருந்தாலே இப்போ என்னாச்சோ தெரியலையே அப்படின்ற மாதிரி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி நினைக்க நினைக்கிறாங்க, என்ன நடக்குது, கல்யாணம் நடந்துரும்னு நினச்சா இங்கே வேற மாதிரிலாம் போயிட்டுருக்கு அப்படின்னு யோசிக்க உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, இப்போ நாம் இவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது, வெளியில் கூட்டிகிட்டு போனால் கல்யாணம் நடக்க போதான்னு கேள்வி கேட்பாங்க, இங்கே நம்ம ஏற்பாடு செஞ்சதெல்லாம் வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், பேசாமல் டாக்டரை வீட்டுக்கே வருவீங்க, அதை அப்புறம் தானே இவங்களை வந்து என்ன நடந்திருக்குன்னு தெரிய வரும் அப்படின்னு தமிழ் செல்வி சொல்ல உடனே ராஜாங்கமும், ஆமாம் சன்னாசி, முதல்ல நீ போய் டாக்டரை வர சொல்லு, என்ன ஏதுன்னு பார்ப்போம், தாமரைக்கு என்னதான் நடந்திருக்குன்னு தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்ல இங்கே உடனே சாவித்திரி அழுதுட்டு இருந்ததுனால பெருசாக டாக்டர் வராங்க, டாக்டர் வந்தால் உண்மை எதுவும் தெரிய வந்துருமோ அப்படின்ற எண்ணம் கூட இல்லாமல் என்னாச்சு தாமரை, உனக்கு என்னாச்சுன்னு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கண் திறக்காமல் இருக்கிறாங்க இங்கே வந்து தாமரையும். அங்கே வந்த டாக்டரும் என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. அப்போ தான் தமிழ் செல்வி டாக்டரை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்லி அழுகுறாங்க. என் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல வழியை காட்டணும், அது மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்காரர் மேலே தப்பு இருக்குன்னு எல்லாரும் சந்தேகப்பட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாங்க, நான் தான் அவரோட மனைவி, நான் இருக்கும்போதே இவங்க எல்லாரும் இப்படி செய்கிறாங்க, உண்மை என்னன்னு எல்லாருக்கும் நீங்கள் தெரிய வைக்கணும் டாக்டர், வேற வழி இல்லை, உங்களால் மட்டும்தான் இந்த உதவியை எனக்கு செய்ய முடியும் டாக்டர் அப்படின்னு வீட்டுக்கு வந்த டாக்டரை தனியாக கூட்டிகிட்டு போய் தமிழ் செல்வி அழுகுறாங்க. தமிழ் செல்விக்காக உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக டாக்டரும் உதவி செய்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வருது, இங்கே சேதுவுக்கும் தாமரைக்கும் இடையில எதுவுமே நடக்கலை. பொய் சொல்லி தான் இந்த தாமரை எல்லாரையும் ஏமாற்றி கல்யாண ஏற்பாடை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரத்தில் இந்த தாமரை கண் முழிச்சிருவாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப பதட்டமாக இருக்க போய் தான் இப்படிலாம் நடந்திருக்கு. ஆனால் தமிழ் செல்விக்காக நான் வந்து என்ன ஏதுன்னு பார்த்தேன். தாமரைக்கும் இங்கே சேதுவுக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை முதல்ல நிப்பாட்டுங்க. இந்த தாமரை பொய் சொல்லி ஏமாற்றி இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சுருக்காங்க, இவங்களுக்கு இடையில எதுவுமே நடக்கலையே அப்படின்னு அங்கே வந்த டாக்டரும் சொல்லிடுறாங்க. அப்போ தான் சாவித்திரி யோசிக்கிறாங்க, நமக்கு மேலே இந்த தமிழ்ச்செல்வி திட்டம் போட்டு டாக்டரை வர வச்சு எனக்கே தெரியாமல் உண்மை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாலே, இதுக்காக தான் டாக்டரை தனியாக கூட்டிகிட்டு போனாளா, எனக்கு இது கூட தெரியாமல் நான் பாட்டுக்குள்ள இருந்திருக்கேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரும் முன்னாடியும் அழுது பேசி கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சேனே, ஆனால் டாக்டரை கூட்டிகிட்டு வந்து டாக்டரை வர வச்சு தமிழ் செல்வி பேசி இப்படி உண்மையை கண்டுபிடிச்சிட்டாளே அப்படின்ற மாதிரி தலை குனிஞ்சு நிற்கிற சாவித்திரி தமிழ் செல்வியை பார்த்து முறைக்கிறாங்க. ஆனால் தமிழ் செல்வி சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வி சேதுவை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் எந்திரிங்க மாமா, உங்களுக்கு கல்யாணம் நடக்காது, அதான் உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு டாக்டரே சொல்லிட்டாங்களே. இந்த தாமரையும் சாவித்திரி அம்மாவும் ஒன்று சேர்ந்து போட்ட திட்டத்தினால தான் இந்த கல்யாண ஏற்பாடு. ஆனால் இப்போ நான் மட்டும்தான் உங்கள் மனைவி, வேற யாரும் என் இடத்துக்கு வரவே முடியாது அப்படின்னு சொல்லி உண்மையை நிரூபிச்சுட்டு ரொம்ப கோவமாக தமிழ் செல்வி பேச, இதை எதையுமே தாங்கிக்க முடியாமல் ரொம்ப கோவத்தில் இருந்த ராஜாங்கம் சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீ என் தங்கச்சி, அந்த நம்பிக்கையில் நீ சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பி என் என் பையனை கூட நான் வந்து சந்தேகப்பட்டேன், கல்யாண ஏற்பாடை செஞ்சேன். ஆனால் இப்போ பாத்தியா, வேணும்னே இங்கே நீ செஞ்ச எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. இனி இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. அது மட்டும் இல்லாமல் போலீஸை வர வைங்க, இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் வெளுத்து வாங்கட்டும். பொய் சொல்லி என்னையே ஏமாத்திட்டு இந்த வீட்டில் சாவித்திரியும் தாமரையும் தங்கவே கூடாது. அதனால அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும்னா இவங்க முதல்ல போயிட்டு அங்கே இருக்கக்கூடாது.
இந்த வீட்லையும்.
போலீஸை வர வச்சு நான் இவங்களுக்கு சரியான பதில் சொல்கிறேன் அப்படின்னு ராஜாங்க சொல்ல, இங்கே தாமரையும் சாவித்திரியும் வேற வழியே இல்லாமல் எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. ஆனால் ராஜாங்கம் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி அங்கே போலீஸை வர வைக்க போலீஸும் வெளுத்து வாங்கி அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா நீ கூட உன் பையன் சேதுவை சந்தேகப்பட்டு இப்படிப்பட்ட கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண. ஆனால் தமிழ்ச்செல்வி சேது மேலே உள்ள நம்பிக்கையில் கண்டிப்பாக சேது தப்பே பண்ணியிருக்க மாட்டான்னு உண்மை என்னன்னு நிரூபித்து சேதுவுக்கும் பிடிக்காத இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்காம நிறுத்தி தான் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கணும்னு நினைக்கிறா. இனி சேதுவும் தமிழ் செல்வியும் நம்ம வீட்டிலேயே ஒன்று சேர்ந்து வாழ்ந்து வாழட்டும். இவங்க ரெண்டு பேரும் இனி பிரிஞ்சே இருக்கக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் பிரிய போய் தான் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடை சாவித்திரி செஞ்சுருக்கா. அதனால் இனி இந்த வீட்டோட சின்ன மருமகளாக தமிழ் செல்வி நம்ம வீட்லேயே இருக்கட்டும் ராஜாங்கம் அப்படின்னு சொல்ல உடனே கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு ராஜாங்கம். சேதுவும் தமிழ் செல்வியும் ராஜாங்கத்தோட வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க.